ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கடந்த 20 நாளாக நான் வந்து ஊரில் இல்லை. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினால் ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி காலையில் தான் வந்தோம். தீபாவளியெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா இங்கே பாருங்கள், ஒரு செடி வளர்க்குறவங்க, கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு வந்து பெரிய கில்ட்டு ஃபீல் என்னென்னா, நம்ம எங்கேயாவது போயிட்டு வரும்போது இந்த புல் மண்டி போயிருக்க தோட்டத்தையோ செடி தொட்டியவோ பார்க்குறது தான். பாருங்கள், புல் எவ்வளோ முளைச்சி போயிருக்கு பாருங்கள். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தது வந்து இந்த ரெய்னி சீசனில் பூத்த நம்மளோட ரெயின் லில்லி தான். வாங்க ஒவ்வொன்றா என்னென்ன வெரைட்டி இன்றைக்கி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய பூ பூத்துருக்கு, சூப்பராக இருக்குல்ல இப்படி பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து லுகானிங். லுகானிங் இங்கே ஒன்று பூத்துருக்கு, அப்புறம் இந்த பாட்டில் ஒன்று பூத்துருக்கு. இது பாருங்கள் மிஸ் ரூபி. மிஸ் ரூபி 4 பூ பூத்துருக்கு இன்றைக்கி. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு வெரைட்டி, பெருசு பெருசாக பூத்துருக்கு. இது பாருங்கள் மௌலின் ரகு, இன்றைக்கி ஒன்று பூத்துருக்கு. இது நேற்று பூத்தது போல், கலர் கொஞ்சம் ஃபேடாகிருக்கு. அப்புறம் இங்கே பூத்துருக்க இந்த 2 பூ வந்து ரெட் ஷேடோ. இது பாருங்கள் ரெட் ஏஞ்சல். டுராண்டுட் பாருங்கள், என்னோடய ஃபேவரட் ஒன்று. ஆனால் எப்போயாவது தான் பூக்கும். சூப்பராக இருக்குல்ல டுராண்டுட்டு. இது பாருங்கள் ஃபுஷியா பிங்க். இது ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர் ஒன்று பூத்துருக்கு. இது பாருங்கள் லெமன் எல்லோ. ரொம்ப பிடிச்ச பூவுலேயே இது ஒரு பூவு. சிட்ரினா வந்து நல்லா டார்க்காக இருக்கும், இது வந்து ஒரு மாதிரி லைட் எல்லோவில் இருக்கும். பேர் வந்து லெமன். அப்புறம் பிம்சம் பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குன்னு. அப்புறம் இது நம்மளோட மூன் ஸ்டோன், 2 பூ பூத்துருக்கு. ஃபேண்டா பாருங்கள், இன்றைக்கி 2 பூத்துருக்கு, நேற்று ஒன்று பூத்துருக்கும் போல். அப்புறம் அப்படி இங்கே வந்தோம்னா மலினி, செம்மையாக பூத்துருக்கு பாருங்கள் மலினி. அப்புறம் ஒரு ரோசியா பூத்துருக்கு. கேண்டிடாலாம் நிறைய முட்டு, எக்கச்சக்க முட்டு. இது பாருங்கள் நம்மளோட கோல்டன் கம்பஸ் க்யூட்டாக பூத்துருக்கு. எவ்வளோ எறும்பு பாருங்கள், அவ்வளோ ஸ்வீட்னஸ் இருக்குது போல் உள்ள கோல்டன் காம்பஸ். இது பாருங்க, இதோட பேர் வந்து ஸ்மூதி பிங்க். ஸ்மூத்தி பிங்க் சூப்பராக இருக்குது.
அப்புறம் சன்ஸ்டோன் நேற்று பூத்துருக்கு போல் ஒன்று, சிங்கிள் பெட்டலாக தான் பூத்துருக்கு. இதில் வந்து சிட்ரினாவும் கேண்டிடாவும் பூத்துருக்கு. இது பாருங்கள் சகுந்தலா சொன்னேன் இல்லையா, மிஸ் ரூபி, இங்கே ஒன்று பூத்துருக்கு. ரெட் பேர்டு பாருங்கள், ரெட் பேர்டு, ஆர்கிட்டு. அப்புறம் இது வந்து யாண்டி சந்திரா. சீடா பாருங்கள், சீடா தாமரைப்பூ மாதிரி இருக்குது. பக்கத்தில் வந்து க்யூட் லேடி ரெண்டு பூத்துருக்கு. இது பாருங்கள், இதோட பேர் வந்து ரோஸ்லின். ரோஸ்லின் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பூத்தது, இப்போ தான் மறுபடியும் பூத்துருக்கு. ஃப்ளோரா லவ் பாருங்கள். அப்புறம் நம்மளோட டேஸ்லிங் ஃப்ளேம். இது பாருங்கள் க்ரௌன் பர்லி, சரியாக பூக்களை. அப்புறம் பர்பிள் ஜேடு ரெண்டு பூத்துருக்கு. மொட்டும் எல்லா தொட்டிலையுமே நிறைய நிறைய இருக்குது. அப்படி ஒரு மழை போல் இங்கே சென்னையில், மதுரையிலையும் நல்ல மழை. இது நம்மளோட சக்குரா ஸ்னோ. ரராரி வந்து நேற்று பூத்த பூ போல், இன்றைக்கி கொஞ்சம் நல்லாயிருக்கு. ரெட் லவ் பேட்டின் பாருங்கள், சூப்பராக பூத்துருந்துருக்கு, நேற்று பூத்த பூ இது. அப்புறம் இங்கே நம்மளோட மிஸ் ஆலிவ் ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள் புதர் மண்டி போயிருக்கா, அதுக்குள்ளே நம்மளோட ரெட் கிஸ்ஸு ஒன்று பூத்துருக்கு, ரெண்டு பூத்துருக்கு பாருங்கள். ரெட் கிஸ் ஃபுல்லாகவே ரெட் கிஸ் தான் வச்சுருக்கேன். அப்படியே ஃபுல்லாக புதர் மண்டி போயிருக்கு பாருங்கள். எங்கே ரெயின் லில்லின்னு தேடுற அளவுக்கு புல் முளைச்சி போயிருக்கு. ஸ்பார்க்லிங் கிளாஸ் எவ்வளோ பெரிய பூ பாருங்க, சூப்பராக பூத்துருக்கு ஸ்பார்க்லிங் கிளாஸ். இன்னும் 3 மட்டும் இருக்குது ஸ்பார்க்லிங் கிளாஸில். அடுத்தடுத்து பூக்கிறத நான் வீடியோவில் கவர் பண்ணுறேன். க்ரோ பேக் வந்து வரிசையாக இருக்குது பாருங்கள், ஒரு 4 க்ரோ பேக். இது ஃபுல்லாகவே வந்து ரெயின் லில்லி தான் வச்சுருக்கேன். இந்த புல்லெல்லாம் எப்படி எடுத்து இந்த ரெயின் லில்லியை காப்பாற்ற போகிறேன்னு எனக்கே தெரியல. இதில் பாருங்கள் நம்மளோட சங்குப்பூ ப்ளூ கலர் மல்டிபெட்டல் வெரைட்டி நிறைய பூ கொடுத்துருக்கு. சங்குப்பூ வந்து இந்த மழைக்கு நல்லா வளரும், காடு மாதிரி வளர ஆரம்பிச்சிருக்குதுல. நான் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு போனது. இங்கே பார்த்தீங்களா ஒரு சின்ன மினி சைஸ் காடு மாதிரி இருக்கா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஊண்டி வச்சுருந்தேன். அதோட கொடி தான் வந்து இவ்வளோ படர்ந்து போயிருக்கு. ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். கட் பண்ணி இதை சமையல் பண்ணுவேன். பாசிப்பருப்பு போட்டு சமைச்சா அந்த கீரை கூட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபெராரி பாருங்கள் புதஞ்சு போய் கிடக்கு.
மயில் மாணிக்கம். இந்த சின்ன காடை தூக்கிட்டு பார்த்தோம்னா உள்ளே ஒரு 5 உயிர் இருக்குது. நான் சீடு போட்டு வளர்த்த அடினியம் உள்ளே வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் அந்த மழைக்கு பாதிக்கப்படாமல் அது கொஞ்சம் காப்பாற்றிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் சங்குப்பூ வந்து இங்கே வெள்ளை கலர் ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் ப்ளூலேயே வந்து சிங்கிள் அந்த செடியை நல்லா பிடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒரு பிம்சம்பூ பூத்துருக்கு பாருங்க. ஆக்சுவலாக பிம்சம்பூ பார்க்கும்போது எனக்கு லைட்டாக பர்பிள் கலர் தான் வந்து ஞாபகம் வரும். இந்த பர்பிள் ஹார்ட்டு பிளான்ட்டோட சேர்த்து பார்க்கும்போது பாருங்கள், ஆக்சுவலாக அதோட கலர் பர்பிள் அப்படின்றது வந்து நம்மளுக்கு இப்போ தெளிவாக தெரியும். அது பிங்க் ஷேட்லேயே இல்லை. அது பிம்சம்பூ வந்து ஒரு வித பர்பிள் ஷேடு. அப்புறம் இது வந்து நம்மளோட அது என்ன செடி, பார்படோஸ் செடி. ஊருக்கு போகும்போதே கொஞ்சம் காய் வந்து அதில் பிடிச்சிருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் அதை வந்து பார்க்கவே இல்லை. ஒரு 10 பழத்துக்கிட்ட கீழே விழுந்துங்க பாருங்க, பழுத்து காஞ்சி கீழே விழுந்து போய் கிடக்கு பாருங்க. இவ்வளோ பழங்கள் வந்து வேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இது நம்மளோட பர்பிள் சங்குப்பூ, லாவெண்டர் கலரில் இருக்குள்ள மல்டிபெட்டல் ஃப்ரீயாக கொடுத்தது, தமிழச்சி கார்டனுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்த சங்குப்பூ சீடு. செம்மையாக பூத்துட்ருக்கு, நிறைய பூ விட்டுருச்சு. கொடி பாருங்கள் நல்லா மேலே ஏறிடுச்சு. அப்புறம் இந்த பக்கமும் இருக்குது. முடிஞ்ச அளவு இந்த புல்லெல்லாம் எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ண பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் ரெயின் லில்லி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.